நிகழ்ச்சியில் வந்து உங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம், உங்களுடைய பிறந்த நேரம், உங்களுடைய பெயர், உங்களுடைய பிறந்த மாவட்டம், இதெல்லாம் வந்து தெளிவாக நீங்கள் கமெண்ட்டில் வந்து பதிவிடுங்க. இந்த நேரலை நிகழ்ச்சியில் வந்து உங்களுக்கு நான் உங்களுடைய கேள்விக்கு வந்து பதில் சொல்கிறதா இருக்கேன். என்னோடய சேனலை வந்து நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான மிக அவசியமான கேள்வி நீங்கள் உடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சூப்பர் சேட் அல்லது சூப்பர் தேங்க்ஸில் வந்து நீங்கள் பணம் போட்டுட்டு கேள்வி கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு உடனடியாக இந்த நேரலை நிகழ்ச்சியில் வந்து நான் பதில் சொல்லிடுவேன். கமெண்ட் பாக்ஸுக்கு பக்கத்தில் டாலர் சிம்பிள் இருக்குது, அதை கிளிக் பண்ணிங்கன்னா சூப்பர் சேட்டில் வந்து நீங்கள் பணம் செலுத்திட்டு கேள்வி கேட்டுக்கலாம். உங்களுக்கு உடனடியாக இந்த நேரலை நிகழ்ச்சியில் கேள்விக்கு உங்களுடைய ஜாதகப்படி பதில் தரப்படும். இப்போ வந்து நம்ம ஒரு 5 நிமிஷம் வந்து நம்ம ஒரு சில ஜோதிட விதிகளை பார்ப்போம். ஜோதிட விதிகளை பார்த்துட்டு அதுக்கு பிறகு வந்து நான் உங்களுடைய கமெண்ட்டுக்கு வந்து நான் பதில் சொல்கிறேன். சரி, இப்போ வந்து ஒருவர் ஜாதகப்படி மேசலக்கணத்துக்கு வந்து யோகமான கிரகம், மேசலக்கணத்துக்கு யோகமான கிரகங்கள், யோகத்தை செய்யக்கூடிய கிரகங்கள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். பொதுவாகவே வந்து மேசலக்கணம் அப்படிங்கிறது வந்து செவ்வாயோட வீடு. இந்த செவ்வாய்க்கு நட்பு கிரகங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா எப்போவுமே வந்து ஒரு லக்னத்திற்கு நட்பு கிரகங்கள் தான் வந்து யோகத்தை செய்யக்கூடிய கிரகங்களாக இருக்கும். அந்த கிரகங்கள் தான் வந்து யோகாதிபதிகளாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அப்போ ஒருவர் ஜாதகப்படி வந்து மேச லக்னமாக இருந்தால் மேச லக்னத்துக்கு சூரியன் வந்து 5ஆம் அதிபதியாக வருவார். சூரியன் வந்து செவ்வாய்க்கு நட்பான கிரகம். அதே போல் மேச லக்னத்துக்கு 5ஆம் அதிபதி சூரியன் வந்து திரிகோணஸ்தான அதிபதியாக வருவார், அதாவது பூர்வ புண்ணியஸ்தான அதிபதியாக வருவார். அப்போ செவ்வாய்க்கு வந்து சூரியன் வந்து நட்பு கிரகமாக இருக்கிறதுனாலையும் சூரியன் வந்து 5ஆம் அதிபதியாக இருக்கிறதுனாலையும், அதாவது திரிகோணஸ்தான அதிபதி, அந்த மேச லக்கணத்துக்கு அதிர்ஷ்டங்களை அள்ளித்தரக்கூடிய கிரகம் சூரியன். குழந்தை பாக்கியம், அதிர்ஷ்ட வாய்ப்புகள், குலதெய்வ வழிபாடு மற்றும் நல்ல மனம், நல்ல அறிவு போன்றவற்றை கொடுக்கக்கூடிய கிரகம்தான் வந்து சூரியன், லக்னத்திற்கு 5ஆம் அதிபதி. அப்போ ஒருவர் ஜாதகப்படி வந்து மேச லக்னமாக இருந்து சூரிய திசை வந்தது அப்படின்னா அந்த சூரிய திசை வந்து நல்ல யோகத்தை செய்யும் அப்படிங்கிறதான் வந்து ஜோதிட விதி. அதே போல் இந்த சூரியன் வந்து குருவின் பார்வையில் இருந்தாலும், குருவோட இணைஞ்சிருந்தாலும், அல்லது சுக்கிரனோட சேர்ந்து இருந்தாலும், அல்லது பௌர்ணமி சந்திரனின் பார்வையில் இருந்தாலும், அல்லது புதனோட இணைந்திருந்தாலும் அந்த சூரிய திசை வந்து ஜாதகருக்கு நல்ல ஒரு சிறப்பான யோகத்தை செய்யும் அப்படிங்கிறதான் வந்து ஜோதிட விதி.
அப்போ சூரிய திசைனாலே வந்து உடனே வந்து மேச லக்னத்துக்கு வந்து நன்மையை தந்துடும் அப்படின்னு வந்து நம்ம சொல்ல முடியாது. அப்போ அந்த சூரியனோட வந்து மேச லக்னத்துக்கு பாதகாதிபதியான மேச லக்னங்கிறது வந்து சரலகணம், சரம் லக்னத்திற்கு 11ஆம் அதிபதி சனி பகவான், 10, 11 கூடிய கிரகம் வந்து சனி பகவான். இந்த சனி பகவான் வந்து சூரியனோட 5ஆம் அதிபதியான சூரியனோட இணைந்திருந்தாலும் 5ஆம் அதிபதியை சூரியனை சனி பார்த்தாலும் அந்த சூரிய திசை வந்து ஜாதகருக்கு மேச லக்னமாக இருக்கிற பட்சத்தில் யோகத்தை செய்யாது அப்படிங்கிறதான் வந்து ஜோதிட விதி. அதே போல் ராகுடன் ஒரு 10 டிகிரிக்குள்ள வந்து இந்த சூரியன் இணைந்து பலம் இழந்து இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு வந்து சூரிய தசை வந்து யோகத்தை செய்யாது. அடுத்தபடியாக மேச லக்னத்துக்கு யோகத்தை செய்யக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்த்தோம்னா குரு பகவான், அதாவது 9ஆம் அதிபதி, லக்னத்திற்கு 9ஆம் அதிபதி தான் வந்து பாக்கியாதிபதியாக வருவார். அப்போ இந்த 5ஆம் அதிபதி சூரியன் வந்து திரிகோணஸ்தான அதிபதி, பாக்கியாதிபதி குரு பகவான் வந்து லக்னத்துக்கு 9ஆம் அதிபதி. இந்த 9ஆம் அதிபதியும் வந்து செவ்வாய்க்கு, மேச லக்னத்துக்குரிய செவ்வாய்க்கு நட்பு கிரகமாக இருப்பதால் ஒருவருக்கு மேச லக்னக்காரங்களுக்கு வந்து குரு தசை வரும்போது ஒரு நல்ல ஒரு சிறப்பான யோகமான காலமாக இருக்கும். அந்த குரு தசை வந்து நல்ல யோகத்தை செய்யும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இந்த குரு வந்து 5ஆம் அதிபதியான சூரியனுடன் இணைந்திருந்தாலும் செவ்வாயுடன் இணைந்திருந்தாலும் அதே போல் குருவுக்கு நட்பான செவ்வாய்க்கு நட்பான கிரகமான சந்திரன் இணைந்திருந்தாலும் அது வளர்பிறை சந்திரனாக இருக்கிற பட்சத்தில்